தெரியுமா, எங்க அப்பா இறந்துட்டார் நினைக்கலைங்க, ஒரு நூலகத்துக்கு தீ வைக்கிறோமோ என்று நான் கவலைப்பட்டேன். எந்த நேரத்தில் எந்த பாடலை சொன்னாலும் அந்த பாடலோடு பொருளை சொல்லக்கூடிய ஆற்றல் அவருக்கு உண்டு. பார்வை இல்லாமல் 2 வருஷம் பாடல் நடத்தியிருக்கார். அவ்வளவு மனசுல வச்சிருப்பார். 4ஆம் தமிழ் சங்கத்தில் படித்தவர் பாண்டித்துரை தேவர் அவர்கள் உருவாக்கிய பாலவனத்தஞ்சமிந்தார் பாண்டித்துரை தேவர் மதுரையில் உருவாக்கிய 4ஆம் தமிழ்ச்சங்கம், அங்கே படித்தவர் எங்கள் அப்பா. இது எதுக்கு சொல்கிறேன் பாருங்க, எங்கள் அப்பாட்ட நான் கற்றேன், சில நேரங்களில் அடியோடு பெற்றேன். அதையும் இங்கே வச்சுக்கோங்க, அதுவும் வேணும். இது நமக்கு படிக்க படிக்க கேட்க கேட்க நல்ல ஆனந்தத்தை தருது. படிக்கிறதுனா எப்படி படிக்கிறது தெரியுங்களா? பாடத்தை படிக்கிறதுனால பெரிய விஷயம்லாம் கிடையாதுங்க. ஆர்வத்தோடு படிக்கணும். எப்படி படிக்கிறது, எப்போ படிக்கிறது நீங்க கேட்பீங்க. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொண்டு பாப்பா நன்றி வணக்கம் அப்படி இல்லை. எப்படி படிக்கணும்னா, பேப்பர் படிக்கிறப்ப கூட அதில் ஒரு அரிய செய்தி வந்தால் அந்த செய்தியை குறித்து வச்சுக்கணும். காலையில் அந்த நம்ம படிக்கக்கூடிய விஷயம் அப்படியே பதிவு நமக்கு. நான் கல்லூரியில் படிச்சுட்டு பேராசிரியரான பிறகு ஒவ்வொரு நாளும் எங்கள் ஊருக்கு போகிறதுக்கு நான் அந்த டவுன் பஸ்ஸில் ஏறி போகிறப்ப நான் படுற பாடு இருக்குல்ல, அடே அப்பா, நான் சொல்கிறது ஒரு 40-50 வருஷத்துக்கு முதல்ல எங்கள் ஊர் பஸ்ஸை எப்படி கண்டுபிடிக்கலாம் தெரியுமா? திடீர்னு எல்லாரும் எந்திரிச்சு ஓடுனாங்கன்னா அதான் எங்கள் ஊர் பஸ்ஸு. எதுக்கு இவ்வளவு கூட்டம்னு எனக்கு தெரியாது. அதில் ஒரு நாள் எங்கள் ஊருக்கு போகிற பஸ்ஸு வழக்கமாக 29, 54, 68ன்னு போகும். ஒரு நாள் வெளியூரில் பேச போக வேண்டியிருந்துச்சு. நான் அந்த ஊர் பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்துருந்தேன். அது எங்கள் ஊர் போகாது, அது 75ஆம் நம்பர் மேலூர் போகிறது. நான் பேச போகிறேன், ஏறி உட்கார்ந்துருக்கேன். எங்கள் ஊர் கிழவி 2 கிழவி வந்திருக்கு, படிக்க தெரியாது, அறிவொளி கிழவி இல்லை, சாதா கிழவி. நம்பரையும் பார்க்கல, பஸ்ஸையும் பார்க்கல, என்னையும் பார்த்துருக்கீங்க. நம்ம ஊர்க்காரே, நம்ம ஊர் பஸ்ஸு ஏறி உட்காந்துருச்சு.
கண்டக்டர் வந்த உடனே எங்கே போகணும்னு கிளவிட்டு தான் கேட்குறாரு. 2 சோழ வந்தான், தலையில் அடிச்சுக்கிட்டார். சோழ வந்தேன் போகாது. போகாதா? இந்த அவனை ஏற்றிருக்க, என்னை காமிச்சு அவனை ஏற்றிருக்க. அவர் நான் எவனையும் ஏற்றுவேன், நல்ல வேளை எந்த நாயையும் ஏற்றுவேன்னு அவர் சொல்லாம போனார். மனசுக்குள்ள கூட சொல்லிருக்கலாம், நீ இறங்கு. அந்த 2 கிழவியும் போறப்ப சொல்லிக்கிட்டு போகுதுங்க. படிச்சிருக்கியான் பாரு, என்னைய நம்பர் பார்த்து ஏற தெரியல. இதுக்காக நான் ஒவ்வொரு நாளும் பஸ் ஸ்டாண்ட் நின்று கத்த முடியுமா? இன்று நான் காஞ்சிபுரம் போய் வருகிறேன், இன்று நான் ராணிப்பேட்டை போய் வருகிறேன். சில பேர் பஸ்ஸில் செல்லமாக நம்ம தோளில் படுத்து வாங்கி பார்த்துருக்கீங்களா? ஏறின உடனே படுத்துடுவேன். அசஞ்சம்னா கூட வைவாங்கி ஒரு இடத்துல உட்கார்றியா அப்படிங்கிறான். மதுரையில் ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட் ஏறி கோயம்புத்தூர் போகிறதுக்கு உட்காந்துருந்தேங்க. என் கூட ஏறின ஒருத்தன் கேட்டான், கோயம்புத்தூரா? ஆமாம். பழனி வந்தால் எழுப்பிவிடுன்னு என் தோளில் படுத்துட்டான். டெஸ்டினேஷன் பாயிண்ட் சொல்லிட்டான் என்கிட்ட, பழனி வந்தால் எழுப்பி விடு. நான் 3.5 மணி நேரம் முழிச்சிருந்து பழனி வரவ அவனை உழுப்பி எழுப்பி ஐயா பழனி ஐயா பழனின்னு நான் கத்தி வந்துருச்சா வந்துருச்சான்னு எந்திரிச்சு சாமியை கும்பிட்டு படுத்துக்கிட்டான். அவன் சாமி கும்பிட என்னை நேர்ந்து வச்சுக்கான். இப்ப பாருங்க, இப்படி கூட்டமான பஸ்ல நான் உட்கார இடம் கிடைக்காதீங்க, ஞாபகம் வச்சுக்கங்க. எனக்கு படிக்க ஒரு ரூம் இல்லை, எனக்கு படிக்க ஒரு லைட் இல்லை, எனக்கு படிக்க ஒரு ஃபேன் இல்லை சொல்லாதீங்க. அது எல்லாத்தையும் எது கொடுக்கும் தெரியுமா? அந்த புத்தகம் கொடுக்கும். எப்படி தெரியுமா? நான் அந்த கூட்டத்தில் ஏறி எங்கே தேடி போவேன்னா, அந்த கம்பி இருக்கும்ல பஸ்ஸுக்குள்ள, இப்படி இப்படி கையை போட்டு நின்றுக்குருவேன். நின்றுக்கிட்டு டிக்கெட் எடுத்துருவேன். நீங்கள் அதை வேறு நினச்சிக்காது, டிக்கெட் எடுத்துருவேன். எடுத்துட்டு பொன்னியின் செல்வனோ அல்லது கடல் புறாவோ அல்லது சிவகாமியின் சபதமோ நாப்பாரசினுடைய மணிபல்லவமோ ஜெகசிற்பியினுடைய பத்தினி கோட்டமோ ஜெயகாந்தனுடைய ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகமோ ஏதோ ஒன்றை கையில் வச்சுருப்பேன். அப்படி நான் படிக்கிறப்ப சின்னதாக ஒரு பல்பு அதில் எரியும். 1.5 மணி நேரம் எங்கள் ஊருக்கு அந்த பஸ்ஸு போகும். மொத்தம் 20 கிலோமீட்டர் தான்.
20 கிலோமீட்டருக்கு அது 1.5 மணி நேரம் போகும். எனக்கு போக போக சந்தோஷம். ஏன் தெரியுமா? இன்னும் 10 பக்கம் படிக்கலாம், இன்னும் 10 பக்கம் படிக்கலாம். இப்போ இந்த பக்கம் இடிப்பாங்க, அந்த பக்கம் தள்ளுவாங்க, இந்த பக்கம் வேர்க்கும். இதுக்கு நடுவில் நான் நந்தினியையும் வந்தியத்தேவனையும் பார்த்துக்கிட்டு இருக்கேனா, அவன் குதிரையில் போகிறானா, எனக்கு அது பஸ்ஸாக பேருந்தாக தெரியாது. நான் சோழர் காலத்தில் குதிரையில் பயணப்படுவதைப் போலவும் குந்தவையை பார்க்க போவதைப் போலவும் நான் மகிழ்ச்சி அடைஞ்சா, சுற்றுப்புற சூழலை மாற்றி காட்டுவது யாரு? ஒரு எழுத்தாளர் செஞ்சு காட்ட முடியும். இந்த பழக்கம் எப்போ வரைக்கும் வந்துச்சு தெரியுமா? இப்போ வரைக்கும். போன ஆண்டு ஐயாவுக்கு தெரியும், 2 ஆண்டுக்கு முதல்ல நானும் என் துணைவியாரும் அமெரிக்காவுக்கு போயிருந்தோம். அமெரிக்காவுக்கு போகிறப்ப 22 மணி நேரம் பயணப்படணும். 22 மணி நேரம் ஃப்ளைட்லேயே உட்காந்துருக்கணும். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் எல்லாரும் தூங்கிடுவாங்க, சாப்பிட்டு படுத்துருவாங்க. சில பேர் சினிமா பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, சில பேர் பாட்டு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நான் எப்பயும் போல் எல்லாம் படுத்துட்டாங்கன்னா உட்காந்து லைட்டை போட்டால் வைவாங்க சில பேர் பக்கத்தில். என்ன நம்ம ஊரில் தமிழில் வைவான், அவன் இங்கிலீஷில் வைவான், அவ்வளோதான். புத்தகத்தை எடுத்துகிட்டு என்ன செய்வேன், அந்த விமானத்தில் அந்த சைடில் கடைசியாக போய் நின்றுக்கிட்டு அந்த லைட் வெளிச்சத்தில் படிப்பேன். இந்த வட்டம் அப்படி படித்தேன்னா, அப்படி படித்தப்ப அந்த விமான பணிப்பெண் ஹேர் ஹோஸ்டஸ் என்ன பண்ணாங்க தெரியுங்களா? நான் படிக்கிறத பார்த்துட்டு, அப்போ இரவு 3 மணியோ விடியற்காலம் 5 மணியோ தெரியல, அந்த அம்மா ஒரு சூடான காஃபி கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்து, வாசிங்க படிங்க அப்படின்னு காஃபி கொடுத்த போது 60,000 அடி உயரத்தில் விமானம் பறக்கிற போது என் கையில் இருக்கக்கூடிய அந்த புத்தகமும் அவர்கள் கொடுத்த காப்பியும் நான் இன்னும் மேலே பறக்கும்படி செய்தது என்று சொன்னால் அது படித்ததால் எனக்கு கிடைத்தது. இப்போ நீங்கள் கேள்வி கேட்கலாம், படிக்காட்டி ரத்த ரத்தமாக கக்கி செத்துருவோமா? இல்லைங்க. நம்முடைய உடம்பு அதுக்கு எல்லா உணவும் கொடுக்குறோம். இந்த உயிருக்கு என்ன கொடுக்குறேன்னு திருவள்ளுவர் கேட்கிறார். உடம்புக்கு நீ ஏதாவது கொடுக்குறீங்களா தம்பி, உயிருக்கு என்ன கொடுக்குற? உயிருக்கு புகழ். அந்த புகழை கொடை மூலமாக நீ கொடுத்தால் அதுதான் உன் உயிருக்கு நீ தரக்கூடிய ஊதியம். நம்மளை கேட்டா நீ உயிருக்கு என்ன பண்ற? இன்சூரன்ஸ் பாலிசி 10 லட்சத்துக்கு போட்டிருக்கேன் அப்படி சொல்லக்கூடாது.
ஈதல் இசைபட வாழ்தல், அது வல்லது ஊதியமில்லை உயிர்க்கு. எப்படி பார்த்தீங்களா? இந்த உயிருக்கு மகிழ்ச்சி ஏற்பட வேண்டும் என்றால் நாம் என்ன செய்யணும்? அதற்கு புகழை தர வேண்டும். அந்த புகழை கொடை மூலம் கொடுக்கலாம், அல்லது ஒரு நல்ல கவிதையை படித்தா அதன் மூலம் நாம் பெற்றுக்கொள்ளலாம். உண்மையிலேயே நமக்கு என்ன ஒரு மகிழ்ச்சி அப்படின்னு கேட்டால், திரைப்பட பாடல்களை கேட்கிறப்ப ஏற்படுற மகிழ்ச்சி, கவிதையை படிக்கிற போது ஏற்படுற மகிழ்ச்சி, வரலாறுகளை படிக்கிற போது ஏற்படுற மகிழ்ச்சி நம்மளை அப்படியே ஒரு புதிய உலகத்துக்கு கொண்டு போகுது. இதில் எத்தனை பேர் படிச்சிருக்கீங்கன்னு தெரியல. 3 புத்தகங்களை எப்பவுமே விடாமல் படிங்க. ஒன்று, அவரவர் சுயசரிதையை படியுங்கள் கட்டாயமா. சுயசரிதை, ஆட்டோபயோகிராஃபி, அவர்களே எழுது. பயோகிராஃபிங்கிறது வேற, ஒருத்தர் வாழ்க்கையை இன்னொருத்தர் எழுதியிருப்பார், அது வேற. ஆட்டோபயோகிராஃபி, சுயசரிதை இருக்கு இல்லையா, அதை தயவு செஞ்சு படிங்க. ஏன்னா அது அவர்கள் வாழ்க்கை மட்டுமில்லைங்க, அவர்கள் வாழ்ந்த போது இருந்த சமுதாயத்தினுடைய வாழ்க்கை, அதை எழுதுறாங்க. உதாரணமா என் சரித்திரம், உவே சாமிநாதையர் எழுதின என் சரித்திரம், நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை எழுதிய என் கதை, ஊர் சுற்றி புராணத்தை எழுதிய ராகுல சாங்கித்யாயன் அவருடைய பயணங்கள். 33 மொழிகள் தெரிந்தவர் ராகுல சாங்கித்யாயன், tamil உள்பட. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு மொழியிலேயே எவ்வளவு புத்தகம்னா 33 மொழியில படிச்சா எப்படி இருக்கும்? இதை படிக்கிறப்ப அதில் என்ன கிடைக்குதுன்னு சொல்லலாம். நான் ஒரு சின்ன ஒரு இடம் மாத்திரம் சொல்லுவேன், அப்புறம் நீங்கள் அதை வாங்கி படிச்சுக்கங்க. நான் ஒவ்வொரு புத்தகத்துக்கும் விளம்பரப்படுத்துறேன்னு இல்லைங்க, நான் பெற்றதை உங்களுக்கு தரணும்ல. அவர் ஆரம்பிக்கிறாரு, நான் என் தாயார் அவங்க ஊர் என்னன்னு கேட்டீங்கன்னா உ வே ச உத்தமதானபுரம் வெங்கட்ராமன் சாமிநாதன். நம்ம பழக்கம் என்ன தெரிஞ்சுக்கங்க, ஊர் பேரு, அப்பா பேரு, நம்ம பேரு, இது மூணும் எழுதுறது நம்ம வழக்கம். உதாரணமா MS Subbulakshmi, Madurai முதல்ல, அம்மா பேர் அவங்களுக்கு Shanmuga Vadivu Subbulakshmi. KB Sundarambal, Kodumudi Balambal Sundarambal. அப்பா பேரு வாவேசு ஐயர், வரகநேரி வரகநேரிங்கிற ஊரு, வேங்கட சுப்பிரமணிய ஐயர்.
ஒவ்வொருத்தருக்கும் பேரு. டிஆர் மகாலிங்கம் எங்க ஊருக்காரரு, சோழவந்தான் தென்கரை, அவரு வடகரை தான். தென்கரை ராமச்சந்திர ஐயருடைய மகன் மகாலிங்கம். இப்ப நான் ஒருத்தர் சொல்றேன், உங்களுக்கு பேர் தெரிஞ்சான்னு பாருங்க. மருதூர் கோபாலமேனன் ராமச்சந்திரன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாரு? எம்ஜிஆர். மருதூர் கோபாலமேனன் ராமச்சந்திரன் பேர் பார்த்தீங்களா? உத்தமதானபுரம் வெங்கட்ராமன் சாமிநாதன் அவர் எழுதுறப்ப சொல்றாரு, நான் என் தாயார் வயிற்றில் இருந்தபோது, இதை யாராவது சொல்லித்தான் அவர் எழுதியிருப்பார், தாயார் வயிற்றில் இருந்தபோது எங்கள் தெருவின் வீதி வழியாக ஒரு சாமியார் அதிசயம் வரப்போகிறது, அதிசயம் வரப்போகிறது கத்திக்கொண்டே ஓடுவாராம். இந்த ஓடுவாராம்னா என்ன அர்த்தம்? கேட்டிருக்காருன்னு அர்த்தம். ஓடுவாராம். நான் பிறந்தவுடன் என் தாயார் சொன்ன வார்த்தை, அந்த சாமியார் சொன்ன அதிசயம் நீதானப்பா என்று நான் என்னை பார்த்து அவர்கள் சொல்லுவார்கள். நீதான் அந்த அதிசயம், நீதான் அந்த அற்புதம் என்று சொல்லுவார்கள். ஆனால் நல்லா கவனிங்க, ஆனால் எந்த இடத்துல போடணும்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எல்லா இடத்துலையும் ஆனால் போடக்கூடாது. பேச தெரிஞ்ச ஆள்னா என்னன்னா பேச தெரியறதில்லை, எதை பேசக்கூடாதுன்னு தெரியறது தான் பேச்சு. ஆனால் எல்லா இடத்துலையும் போடக்கூடாது. இப்போ ஒரு நண்பரை அறிமுகப்படுத்துகிறோம். என் நண்பர் உத்தமர், நல்லவர், இனியவர், வல்லவர், ஆனால் அப்படின்னு என்ன அர்த்தம்? அது எதுவும் இல்லாத முட்டா பையன் அர்த்தம். ஆனால் ஆனால் போடக்கூடாது. இவர் போடுறாரு, என் தாயார் நான் தான் அந்த அதிசயம் என்று நினைத்திருந்தார். ஆனால் அந்த ஆண்டுதான் இந்தியாவுக்குள் ரயில் வந்தது அப்படின்னு எழுதுறார். இந்தியாவுக்குள் ரயில் வந்தது. என்ன ஆச்சரியம் பார். இப்ப நமக்கு என்ன தெரியும்? உவே சாமிநாதையர் பிறந்ததில் இருக்கட்டுங்க, இந்தியாவுக்குள் பாம்பேயிலிருந்து தானேங்கிற இடத்துக்கு போன ரயில். இதுக்கு உங்களுக்கு சந்தேகம் இருந்தா அரவுண்ட் the world இன் 80 டேஸ்னு ஒரு புத்தகம், ஜூல்ஸ் வெர்ன் எழுதின புத்தகம். அதாவது என் திசையும் சுற்றி வர 80 நாள். எப்படி tamil பாருங்க, என் திசையும் சுற்றி வர 80 நாள். இந்த புத்தகத்துல 80 நாள்ல உலகத்தை சுற்றி வரக்கூடிய ஒருத்தனுடைய வேகம். அந்த கதையில இந்த ரயில் வந்த விஷயத்தை அவர் பதிவு பண்றார். ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கணும். இப்ப இந்த வரலாறு படிக்கிறப்ப நமக்கு ஒரு அருமை தெரியுது. அது மட்டும் இல்லை, அவங்க வாத்தியாரை பத்தி அவர் எழுதியிருக்காரு. அவங்க வாத்தியார் யாரு தெரியுங்களா? சொல்றேன். அவரு திருச்சி பக்கம் அவங்க ஊரு திரிசரபுரம், திருச்சி பக்கத்துல ஒரு ஊர்.
படிக்க வைக்க வசதி கிடையாது. இன்னைக்கு நம்ம எப்படி பணம் கட்டினாலும் நம்மளை வைறாங்க. என்னை அந்த பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விட சொன்னா இந்த பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விட்டுட்டேன், என்னை ஏற்காட்டில் சேர்த்து விட்டுருந்தா நான் இந்நேரம் வேர்க்கல்ல வித்திருப்பேன் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. எங்க படிக்கிறோம் இல்லைங்க, எப்படி படிக்கிறோம்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்படி செய்தா இப்படி இவர் என்ன பண்ணார் தெரியுமா? இவங்க வாத்தியாரு சின்ன பள்ளிக்கூடத்தில் படிச்சு முடிச்சிட்டாரு. அதாவது எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, 5 இலக்கணம் இருக்கு. 5 இருக்குது. 5 இலக்கணத்துல 5 வகை இருக்கு. எழுத்து லெட்டர்ஸ், சொல் வார்த்தை, எழுத்து சொல் பொருள், அது என்ன பொருள்னு, யாப்பு அதை கட்டுதல், பாட்டு எழுதுறதுக்கான இது. எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி. அணி இலக்கணம்னா என்னன்னா ஓமேனி, எடுத்துக்காட்டு ஓமேனி, வரிசையை சொல்றோம்ல அணி. இந்த அணி இலக்கணம் படிக்கிறதுக்கு சொல்லித்தரதுக்கு வாத்தியார் இல்லைங்க, அந்த ஊர்ல இல்லை. அந்த வாத்தியார் சொல்லிட்டாரு, எனக்கு இவ்வளவுதான் தெரியும், நீ வேற நல்ல ஆள்கிட்ட போய் படிச்சுக்கோ. இப்ப இவர் யார்டடா படிக்கிறதுன்னு உட்கார்ந்துருக்காருங்க. அந்த ஊருக்கு ஒரு சாமியார் வந்திருக்காரு. அவர் யார் தெரியுங்களா? அன்னக்காவடி. அன்னக்காவடின்னு என்ன தெரியுங்களா? காவடின்னு தெரியுமா? இப்படி ஒரு உலக்க, ரெண்டு பக்கம் செயின், செயினில் ரெண்டு பாத்திரம். அதாவது அவங்க சமைச்ச உணவு வாங்க மாட்டாங்க. சிலப்பதிகாரத்தில் கோவலனும் கண்ணகியும் மதுரையில் அடைக்கலமாக சென்று இடையர்களுடைய வீட்டில் தங்கிய போது அந்த மாதரிங்கிற பெண்ணிட்ட கண்ணகி சொல்றா, என் கணவர் அடிகள் சாவக நோம்பிகள் ஆதலால், சமண மதத்தினுடைய ஒரு பிரிவு சாவகம்ங்கிறது, ஆதலால் உணவுப் பொருளாக கொடுக்காதீங்க, சமைச்சதை உணவுப் பொருளுக்கு வேண்டிய உபபொருளை கொடுங்க, நான் சமைச்சுக்கிறேன். கண்ணகி சமைக்கிறாங்க அந்த இடத்துல தான். இப்ப இந்த உலக்க ரெண்டு பக்கம் தொங்கக்கூடிய பாத்திரம், இதோட வந்து பிச்சை கேட்பாங்க. அன்னக்காவடி தர்மந்தாயி, இதான் வார்த்தை. நல்ல பாட்டு பாடுவாங்க. வள்ளலார் பாட்டு, பட்டினத்தார் பாட்டு, அதே போல பாம்பன் சுவாமிகள் பாட்டு, அழகழகா tamil பாட்டு பாடினாங்க. இன்னைக்கு பிச்சை கேட்கறது கூட தமிழ்ல கேட்க மாட்டேங்கிறாங்க. என்கிட்ட ஒருத்தன் வந்து 2 rupees இருக்குமா அப்படின்னு கேட்டான். ஒரு பிச்சைக்காரன் கேட்டு பாருங்க, 2 rupees இருக்குமா? நான் உடனே நோ அப்படின்னு, thank you அப்படின்னு போயிட்டான். நல்ல வேளை 5 ரூபாய் எடுத்து எனக்கு கொடுக்காம போனான்.
இப்பயும் பரவாயில்ல. நேற்று திருச்சியில் ஒருத்தன் என்கிட்ட வந்து வாய் பேச முடியாத ஊமையா 10 ரூபா கொடுங்கன்னு கேட்டான். நான் கொடுத்த பிறகு இது எப்படா கேட்டேன் அப்படின்னு யோசிச்சேன் நான். என்னை எவ்வளவு சுலபமாக ஏமாத்திருக்கான் பாருங்க. பரவாயில்ல இருக்கட்டும். அவர் வர்றாருங்க. அவர் இலக்கணம் படித்தவர்னு இவர் தெரிஞ்சுக்கிட்டார். யார்? உவேசாவுடைய ஆசிரியர். அவர்கிட்ட போய் எனக்கு நீங்கள் இந்த இலக்கணம் சொல்லிக் கொடுக்கணும், பாதி பாதியாக விட்டுட்டு போவேன், அப்போ தான் போய் நீங்கள் படிப்பீங்க, எல்லாத்துக்கும் விடை சொல்ல மாட்டேன், சரியா? கேட்டுட்டு கேட்டுட்டு விட்டுருவேன். இப்போ புத்தக ஸ்டால் போட்டிருக்குது எதுக்காக? போய் தேடணும். எனக்கு மேடையில் என்ன சந்தோஷம் தெரியுமா? ஒரு 10 பேர் வந்து புத்தகத்தில் கையெழுத்து வாங்கினாங்க, அதான் சந்தோஷம். இந்தா வச்சுருக்காங்க, திருக்குறள் வாங்கியிருக்காங்க, பிள்ளைகிட்ட ரூபாயை கொடுங்க, போய் வாங்கட்டும். அதே போல் ராமானுஜதாசன் அவர் ஒரு 10 புஸ்தகத்தை வாங்கி மாற்றுத்திறனாளி பிள்ளைகளுக்கு கொடுத்தாரு. சந்தோஷமாக இருந்துச்சு, நான் கையெழுத்து போட்டு கொடுத்தேன். இந்த ஆர்வத்தை தூண்டுவது என் பேச்சு இல்லைங்க, நம்ம தமிழ்ங்க, வேற என்ன? நாங்கள் எங்கே போய் பேச போகிறோம்? கல்யாண வீட்டில் எங்களை பேச கூப்பிடுவாங்க, அது ஒரு தற்கொலை முயற்சி. எவன் பேச்சு எவனும் கேட்க மாட்டான், நாங்கள் பேசணும். ஒரு கல்யாண வீட்டில் 3000 பேர் வந்திருந்தாங்க, நான் தான் பேச்சாளே. 3000 பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க, நான் உட்காந்துருந்தேன். இனிமேல் கல்யாண வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு நினச்சப்ப இன்னொரு கோஷ்டி வந்துருச்சு, வாங்க பேசலாம். நான் அவங்க எதுவும் கேட்க மாட்டாங்க, என்னை விடு, இல்லை உங்களை பற்றி உங்களுக்கு தெரியாது, வாங்க. கூட்டிகிட்டு போய் பொண்ணு மாப்பிள்ளை தாலி கட்டியாச்சு. இங்கேயாவது போடியம் இருக்குது, அங்கே ஹேண்ட் மைக்கை கையில் கொடுத்து பெரியோர்களே தாய்மார்களே 2 வார்த்தை தாங்க சொன்னேன். 300 பேர் மேடைக்கு ஓடி வந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு பரிசு கொடுக்குறோம்னு என்னை தள்ளிக்கிட்டே போகிறாங்க. அப்படி நில்லு, இப்படி நில்லு, அங்கிட்டு போ இங்கிட்டு போ. நானும் விடலை. tamil படிச்சவன் பாருங்க, இங்கே 10 பாட்டு, அங்கே 8 தொகை, அங்கே குறுந்தொகை, ஏன்னா பெருந்தொகை வாங்கிட்டேன் பேசுறதுக்காக. அதில் கூட்டத்தில் வந்து ஒரு கிழவி என்னை கூப்பிட்டு அந்த ரூம்குள்ளே போய் பேசியா ஒருத்தருமே இல்லை அப்படின்னு சொல்லிச்சு. எது அந்த மணமக நேரம் சும்மா தான் கிடக்கு, அங்கே போய் பேசு. இப்போ அந்த சன்னியாசிகிட்ட போய் கேட்ட உடனே அவர் கேட்டாராம், எனக்கு என்ன பணம் கொடுப்ப? ஐயா பணம் கொடுக்குற மாதிரி இருந்தால் நான் வாத்தியார்ட்ட படிச்சிருக்க மாட்டான், நான் ஏழையா. சரி சாப்பாடு போடுறியா? அதுக்கும் வழி இல்லையா, சாப்பாட்டுக்கு இல்லாத ஏழை. நல்லா ஞாபகம் வச்சுங்க, வறுமை நம்மை படிக்க விடாமல் தடுக்கும். அதை தாண்டி வரணும் நம்ம, அது வேணும், அதை தாண்டி வரணும்.
எங்கள் அப்பா நல்லா படிக்கிற பிள்ளைகள்லாம் வீட்டுக்கு கூட்டு வந்து சாப்பாடு போட்டு துணிமணி எடுத்து கொடுத்து அந்த பிள்ளைகளை படிக்க வைக்கிறதோடு மட்டும் இல்லைங்க, அவங்க போன பிறகு என்னைய போட்டு அடிப்பாங்க. பார் அவனை பார் பார், ஏன் நீ உயிரோடு இருக்க? நான் எத்தனை தடவை தான் ஜாவேன் ஒரு நாளைக்கு? எனக்கு அவனை கொன்னு விடலாம் போல இருக்கும். இவன் நல்லா படித்தா எதுக்கு என்னைய போட்டு அடிக்கிறாங்க? ஒரு வழியாக எஸ்எல்சி அந்த காலத்தில் முடித்து பியூசி ரயிலில் போயிட்டு இருந்தேங்க. ஒரு ஸ்டேஷனில் வண்டி இருந்துச்சு. ஒரு பையன் ஏறினான். அவன் யார் தெரியுங்களா? அந்த நல்லா படித்து முதல் மார்க் வாங்கினால அந்த பையன் வந்த உடனே நல்லா இருக்கியான்னு என்னை கேட்டுட்டு என் புத்தகத்தெல்லாம் இப்படி பிரட்டி பார்த்தாங்க. நல்லா படிக்கிறியா கேட்டான். ஆ, நீ என்ன படிக்கிறேன்னு நான் கேட்டேன். அவன் சொன்னான், இல்லை அப்பா செத்து போயிட்டாரு, அம்மாவுக்கு உடம்பு முடியல, 2 தங்கச்சி, அவங்க கல்யாணத்துக்காக நான் டெய்லர் கடையில் இந்த பட்டன் தைக்கிறதுக்காக போகிறேன், 10 ரூபா கொடுப்பாங்க, பழைய சோறு கொண்டு போவேன், நீ நல்லா படி. அவன் இறங்கி போனப்போ எனக்கு கண் கலங்கி போச்சுங்க. முதல் மார்க் வாங்கின அந்த பையனை படிக்க வைக்க ஆள் இல்லைன்னு சொன்னால் இந்த வறுமையை ஜெயிச்சுட்டு வர்றது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? இதை நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லுங்க. நான் பள்ளிக்கூடம் தோறும் இதை பேசுவேன். சும்மா கேலி பண்ணிட்டு போகிறது பேச்சு இல்லைங்க. மகிழ வைப்பது மட்டுமில்லை, நெகிழ வைப்பதும் பேச்சினுடைய தன்மையாக இருக்க வேண்டும். அப்படியே நடுங்கணும். இப்போ முடிக்க போறேன். அந்த இவர் கேட்டாரா வாத்தியார், சாப்பாடு போட முடியாதா? முடியாது. சரி, பணம் கொடுக்க முடியாதா? முடியாது. ஆனால் படிக்கணும். ஆமாம். ஒன்று சரியா, இந்த பிச்சை பாத்திரம் இருக்குல்ல, இதை நீ தூக்கிக்கோ, நான் வீடு வீடாக பிச்சை கேட்டே வருவேன். ஏதாவது ஒரு இடத்துல பிச்சை போட்ட உடனே நான் அங்கே திண்ணையில் உட்காருவேன். அப்போ நீ என்கிட்ட படிச்சுக்கிறியா? சந்தோஷமா. அந்த பிச்சை பாத்திரத்தை தோளில் ஏந்தி அவர் பின்னாடியே ஊர் ஊரா போய் படித்து மகா வித்வானாக மாறியவர் தான் மகா வித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, கலிகால கம்பன். லட்சம் பாட்டு எழுதினாருங்க. இதை எதுல படிச்சிருக்குன்னு தெரியுமா? கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை முகினும் கற்கை நன்றே. டேய், பிச்சை எடுத்தால் படுறா. கிடைக்க முடியாத ஒரு விஷயம் கல்வி. இதை படிக்கிறதுக்கு தான் நாம் வந்து என்ன செய்யணும், முயற்சி பண்ணணும். தே சாமிநாதையர் அவருடைய வீட்டில் திருவல்லிக்கேணியில் லட்சுமி விழா தியாகராச விலாசம் அவருடைய வீடு பேர். அவருக்கு வேலை வாங்கி கொடுத்த தியாகராஜ செட்டியாருடைய பேரை வச்சிருக்காரு. ஒரு நாள் அந்த ஊஞ்சலில் படுத்திருந்தார். 80 வயசு வந்தவர் ஒருத்தர் வந்து, ஐயா வணக்கம், என்ன அப்படின்னாரா. உங்ககிட்ட ஒரு புத்தகம் வாங்கிட்டு போனேன், நாளை கழிச்சு கொடுக்குறதா சொல்லி மறந்துட்டேன், ஒரு மாதம் ஆச்சு. கோவம் வந்துருச்சு அவருக்கு. என்னய்யா அச்சு அதிகம் இல்லாத இந்த காலத்தில் ஒரு புத்தகத்தை நீ ஒரு மாதம் வச்சுருந்தேன்னா 1000 பேர் படிச்சுக்கலாம் ஐயா, இப்படி செய்யலாமா? சரி பரவாயில்ல, உன் பேர் என்ன? மீனாட்சி சுந்தரம்னாராம். அந்த 80 வயசில் அப்படியே எந்திரிச்சு கீழே இறங்கி, எங்கள் ஐயா பேரா, யாரு எங்கள் ஐயா வாத்தியார் ஐயா பேரா வாங்கி கையெழுத்து போட்டு நீயே வச்சுக்கோ என்று யாரிடம் புத்தகத்தை கொடுத்தாரோ அவர்தான் மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தினுடைய முதல் துணைவேந்தராகிய தே.போ. மீனாட்சி சுந்தரனார் என்றால், படித்தால் உலகத்தில் எத்தனையும் கிடைக்கும். நீ படிச்சிட்டேன்னா உலகம் உனக்கு, எல்லாரும் சொந்தக்காரங்க, எல்லா ஊரும் உன் ஊரு. அப்புறம் ஏன் தம்பி நீ சாகிற வரைக்கும் படிக்காம இருக்க? யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவார். சாகிற வரைக்கும் படி. ப்ரமோஷனுக்காக படிக்காத, சம்பளம் கூடுதுங்கிறதுக்காக படிக்காத, படி, விடாம படி. படிப்பது மாதிரி இனிமை வேற எதுவும் இல்லை. பாட்டில், கவிதையில், கதையில், கற்பனையில் வாழ்க்கை இனிமையாக அமையும். நான் பெற்ற அனுபவத்தெல்லாம் சொல்றதா இருந்தா என்னை நீங்கள் சிவராத்திரிக்கு தான் கூப்பிடணும். விடிய காலம் வரைக்கும் பேசுவேன். வைகுண்ட ஏகாதசி என்னை கூப்பிடணும், விடிய காலம் வரைக்கும் பேசுவேன். இப்படி தயாராக நிற்கப்படாது, இந்தா முடிக்க போறாரு அப்படின்னா என்னால் பேச முடியாது. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு தேதி 16. நான் ஏன் உவேசாவை பற்றி இவ்வளோ சொன்னேன் தெரியுமா? இன்னும் 3 நாளில் அவருடைய பிறந்த நாள் வரப்போகுது. யார்? உவேசாமிநாதருடைய பிறந்த நாள் 1855 பிப்ரவரி 19 உவேசா அவருடைய பிறந்த நாள். எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்னன்னா, 1955 அக்டோபர் 19 எனக்கு பிறந்த நாள். இந்த ரெண்டு பேருடைய இதில் நான் அவருக்கு ஒரு 100 வயசு இளையவன், அவ்வளவுதான். என்றால் எத்தனை சந்தோஷமாக இருக்கிறது. பெற்றோரை ஆசிரியரை மதிக்க கற்றுக்கொண்டால் அந்த சமூகம் உயரும். எப்படி தெரியுமா? பெற்றோருக்கும் மாணவருக்கும் இந்த மகனுக்கும் உள்ள உறவு என்ன என்றால் அது இரத்த சம்பந்தம். பெற்றோருக்கும் மகனுக்கும் உள்ள உறவு இரத்த சம்பந்தம்.
மாணவனுக்கும் ஆசிரியருக்கும் உள்ள உறவு ஞான சம்பந்தம். நன்றி, வணக்கம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.